அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். நம் முன்னோர்களின் செயல்பாடுகள் ஒவ்வொன்றிலும் அறிவியலுடன் கூடிய மனித வாழ்க்கைக்கு தேவையான பல நன்மைகள் உள்ளன. அறிவியல் வளர்ச்சிகள் இல்லாத அந்த காலகட்டத்திலேயே அதை ஆராய்ந்து அவர்கள் செய்திருக்கும் பல விஷயங்கள் நம்மை வியப்பில் ஆழ்த்துகின்றன அல்லவா? கோவிலுக்கு சென்றால் நம் கண்ணில் படுவது முதலில் கம்பீரமாக நிற்கும் கோபுரங்கள்தான். அந்த கோபுரங்களில் வீற்றிருக்கும் நிறைய பொம்மைகளைக் கண்டு ரசித்திருப்போம். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்று சொல்லுவாங்க. காலையில எழுந்ததும் முதல் தரிசனமாக நீங்கள் கோயில் கோபுரத்தை கண்டால் அந்த நாள் முழுவதும் உங்களுக்கு லாபமும் அதிர்ஷ்டமும் பெருகும். கோபுர தரிசனம் செய்பவர்களுக்கு கோடி புண்ணியங்கள் வந்து சேரும் என்கிறது ஆகம விதிகள். இப்படி இருக்க கோபுரத்தில் அமைக்கப்பட்டிருக்கும் இந்த பொம்மைகளுக்கு பின்னால் இருக்கும் சூட்சுமம்தான் என்ன? வாங்க இந்த ரகசியத்தை நாமும் தெரிஞ்சுக்கலாம். எதற்காக கோபுரங்கள் முழுவதும் பொம்மைகளாக அலங்கரிக்கப்பட்டுள்ளன? கோயில் கோபுர பொம்மைகளை எப்படி வேண்டுமானாலும் அமைத்துவிடக்கூடாது. எந்தெந்த இடங்கள்ல எந்தெந்த தெய்வ உருவங்கள் இடம்பெற வேண்டுமோ அந்த அமைப்பின்படி இருந்தால்தான் அதற்கு அதிக சக்தி உண்டு என்று கூறுவாங்க. கோபுரத்தின் மேல் பகுதியில சிவபெருமான் தொடர்புள்ள பொம்மைகளும், நடுப்பகுதியில விஷ்ணு பகவான் தொடர்புள்ள பொம்மைகளும், அடிப்பகுதியில பிரம்மதேவர் தொடர்புள்ள பொம்மைகளும் அமைக்கப்பட்டு இருக்கும். மற்ற பகுதிகளில் ரிஷிகள், பூத கணங்கள், தேவதைகள், பக்தர்கள் ஆகியோரின் உருவங்கள் அமைக்கப்பட்டு இருக்கும். இப்படி ஒவ்வொரு பொம்மைகளையும் செதுக்கும் பொழுது அதில் இலக்கண விதி உண்டு. இந்த விதிக்கு பிரதிமா லட்சணம் என்பது பெயராகும். இந்த விதியின்படி கோபுர பொம்மைகள் செதுக்கப்பட வேண்டும். இதுல தெய்வ உருவங்கள் அமைக்கப்படும் பொழுது அதன் கண்கள் அனுக்கிரக பார்வையுடன் சாந்தமாக அமைக்கப்பட்டு இருக்கணும். தெய்வத்தின் திருமுகத்தை விட உடல் பத்து மடங்கு பெரியதாக இருக்கணும். அதுபோல மனித உருவங்கள் அமைக்கப்படும் பொழுது முகத்தை காட்டிலும் உடல் எட்டு மடங்கு அதிகம் இருக்கணும். தேவதைகளின் உருவங்கள் முகத்தை காட்டிலும் ஒன்பது மடங்கு உடல் பெரியதாக அமைக்கப்பட்டிருக்கணும். பூதகணங்கள், துவார பாலகர்கள், அசுரர்கள் ஆகியோருடைய கண்கள் உக்கிரமாக அமைக்கப்பட்டிருக்கணும். கோபுர பொம்மைகள்ல இவர்கள் மட்டுமல்லாமல் தேவர்கள், பறவைகள், மிருகங்கள் கூட செதுக்கப்பட்டு இருக்கும். இவ்வுலகில் பிறந்த ஒவ்வொரு உயிருக்கும் தெய்வம் அருள் புரியும் என்பதை, எல்லோரும் இங்கு சமம் என்பதையும் உலக மக்களுக்கு புரிய வைக்கவே இப்படி கோயில் கோபுரத்துல பொம்மைகள் அமைக்கப்படுகின்றன என்று சொல்லப்படுகிறது.
கோயிலுக்கு செல்லும் பொழுது கட்டாயம் கோபுரத்தை தரிசனம் செய்துவிட்டு வர வேண்டும். கோயிலுக்கு போனோமோ வந்தோமோ என்றில்லாமல் கோபுரத்தில் இருக்கும் ஒவ்வொரு பொம்மைகளையும் பார்த்து கண்குளிர ரசிக்க வேண்டும். கோபுரத்தை இந்த வகையில தரிசனம் செய்த பின்பு கோயிலுக்குள் சென்று மூலவரை வணங்கணும். பின்பு எல்லா கடவுளரையும் வணங்கிவிட்டு பிரகாரத்தை வலம் வர வேண்டும். அதன் பிறகு கொஞ்ச நேரமாவது அங்கு அமர்ந்துவிட்டு பின்னர் வீட்டுக்கு புறப்படுங்க. முறையாக ஒரு கோயிலை இந்த வகையில் தரிசனம் செய்தவர்களுக்கு மனதில் தீய எண்ணங்கள் எழுவதற்கு வாய்ப்பே கிடையாது. இனி எந்த கோயிலுக்கு சென்றாலும் ராஜகோபுரத்தில் இருக்கும் பொம்மைகளை ரசித்து பாருங்க. ஸோ கோயில் கோபுரத்தில் ஒவ்வொரு பொம்மைகள் அமைக்கப்பட்டு இருக்கிறதற்கும் ஒவ்வொரு காரணங்கள் உள்ளது என்பதை இப்பவாது தெரிஞ்சுக்கிட்டீங்களா? நம் முன்னோர்களின் செயல்பாடுகள் ஒவ்வொன்றிலும் மனித வாழ்க்கைக்கு தேவையான பல நன்மைகள் உள்ளது என்கிறத இப்பவாது தெரிஞ்சிருப்பீங்க. இதை தெரிஞ்சுக்கிட்டு இனிமேலாவது கோவிலுக்கு செல்லும் பொழுது கோபுர தரிசனம் செய்துவிட்டு இந்த மாதிரி வழிபாடு செய்துட்டு வாங்க. நிச்சயம் நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.